அதிமுக பிஜேபி தலைமையில கூட்டணி கிடையாது, நான் என்னோட தலைமையில ஒரு கூட்டணியை உருவாக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி ஆட்சியை பிடிக்க இந்த ரெண்டு விஷயம் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். திமுக இத்தனை வருஷமா நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் தான் காரணம். ஒன்னு வலுவான கூட்டணி, ரெண்டாவது 100% மைனாரிட்டி வாக்குகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. மைனாரிட்டி ஓட்டுகளை வாங்குறதுக்காக திமுக எந்த பிரச்சாரமும் செய்ய தேவையில்ல, தானாவே அந்த வாக்குகள் திமுகக்கு விழுந்துரும். அது மட்டும் இல்லாம மைனாரிட்டி வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 90% மேல ஓட்டு போட்டுருவாங்க. சோ திமுக இந்த ரெண்டு விஷயத்தால வெற்றி பெற்றது மட்டும் இல்லாம நல்ல வாக்கு சதவீதத்தையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ திமுக கிட்ட இருக்க இந்த ரெண்டு விஷயத்தையுமே தளபதி உடைக்கிறாரு. முதல் கட்டமா திமுக கூட்டணியை உடைக்க இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள், இந்த மூணு கட்சிகளுமே திமுக கூட்டணியில இருந்து வெளியேறி TVK கட்சியில இணையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படி மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா திமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல. அதே மாதிரி மைனாரிட்டி ஓட்டுகள் திமுகக்கு 100% இது வரைக்கும் விழுந்திருக்கு. ஆனா இப்போ திமுக மேல மைனாரிட்டி வாக்காளர்கள் அதிருப்தியில இருக்காங்க. வேற வழி இல்லாம வேற கட்சிக்கு ஓட்டு போட முடியாம இவ்வளவு நாளா திமுகக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மக்களுக்கு பிடிச்சு போன தளபதியோட அரசியல் வருகையால மைனாரிட்டி வாக்குகள் சுமார் 35 முதல் 50% தளபதிக்கு விழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ திமுகவோட வெற்றிக்கு காரணமா இருக்க கூட்டணி பலத்தையும் மைனாரிட்டி வாக்குகள் பலத்தையும் தளபதி அவரோட பக்கம் இழுத்துட்டாரு அப்படின்னா தளபதி நிச்சயமா ஆட்சி அமைப்பது உறுதி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.